Hi guys, welcome back to Rathan Rubi couple channel.
நாங்கள் 2 நாளுக்கு முன்பு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நாங்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைபுக்கு கிவ் அவே கிஃப்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் நாங்கள். அது என்ன மாதிரியான கிவ் அவே, எப்படி அதுக்கு நாங்கள் பரிசு எல்லாம் கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு அப்டேட் ஒன்று கொடுக்கணும் தானே. அதுக்காகத்தான் இந்த காணொலியை வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ, நிறைய பேர் நேற்றைய நாள்லயும் வந்து நாங்க போட்ட அந்த யூடியூப் காணொலிக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லார்ட்ட கமெண்ட்ஸுமே நாங்க வாட்சி நாங்க அதுக்கு ரிப்ளையும் பண்ணால் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணினாக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இருந்து வாய்ச்சி கமெண்ட் பண்ணினாங்க.
சில பேர் சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தவ இது வந்து சும்மாவில் சொல்லி கொண்டிருக்கிறோம், கிஃப்ட் அப்படி எல்லாம் கொடுக்க மாட்டேனோம் அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வந்திருந்தது.
மற்ற சில பேர் கிட்டவே எல்லாருக்கும் கொடுப்பீங்களோண்டு, எல்லாருக்கும் கொடுக்குற அளவுக்கு வசதியும் எங்கள்கிட்ட இல்ல.
அதே மாதிரி இப்போ கேட்டதுக்கு நாங்கள் கண்டிப்பாக கிஃப்ட் கொடுப்போம். அதை நீங்கள் நம்பி நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம்.
கமெண்ட்ஸ் பண்ணலாம்.
நாங்கள் ஒரு குலுக்கல் முறையில் அப்படி கொடுக்கலாம்னு நினைக்கிறோமே. என்ன கமெண்ட்ஸ் பண்ணுற ஆட்களுக்கு குலுக்கல் முறையில் வந்து நாங்கள் பரிசுகளை வந்து கொடுப்போம்.
ஓ,
ஒரு 3 பேருக்கு கொடுக்குறதா நாங்கள் 3 பேருக்கு 5 பேர்.
5 பேருக்கு.
ஆனால் கமெண்ட்ஸ் நிறைய வந்து கொண்டு இருக்கிறபடியால்
ஓ, அதான் எங்களுக்கும் ஒரு மாதிரி கிடக்கு. இந்த ஏமாந்து போவி நம்ம ஒன்றும் யோசிச்சனாங்க. ஆனா ஒண்ணும் செய்யல. ஆனா ஒரு மந்த்லி ஒன்ஸ் நாங்க இப்படி செய்யலாம்னு யோசிச்சிருக்கோம். என்ன?
ஓ சரி, இப்போ 6 பேருக்கு கொடுப்போம். என்ன 6 பேருக்கு கிஃப்ட்.
ஓ, இந்த முறை கிடைக்காத இருக்கு, அடுத்த முறை கிடைக்கலாம். சோ
நாங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் இல்லாட்டி 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது இப்படி எங்களுடைய சப்ஸ்கிரைபுக்கு நாங்கள் இப்படி கிஃப்ட் கொடுத்து அவங்களால தான் நாங்கள் இப்படி இல்லாமல் வந்து நிற்கிறோம்.
ம்
இப்போ நாங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சு கொள்றதுக்கு முக்கிய காரணமே எங்களுடைய சப்ஸ்கிரைப் தான். அப்போ அவங்களுக்கும் ஏதாவது கிஃப்ட் கொடுப்போமே. இப்போ அவங்க நாங்களும் அவங்களுக்கும் இடையில 2 பேருக்கும் இடையிலான ஒரு உறவு வந்து சரியான முறையில் போயிடணும்னு சொன்னால் இப்படியான ஒரு செயல்பாடுகள் கொஞ்சம் செய்தால் நல்லது.
ம்
அவங்களும் எங்களை தெரிஞ்சு கொள்ளுவாங்க, நாங்களும் அவங்களை பற்றி புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதன்
சின்ன ஒரு அன்பு பரிசு தான் பயன்படுத்தக்கூடிய, உண்மையா எல்லாருக்கும் பயனுள்ள பொருளா தான் நாங்க வேண்டி கொடுப்போம்.
அன்பு பெருசு பெருமதியாக இருக்குது. நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மாதிரியான
நீங்க அப்படி தப்பா நினைக்காதீங்க. நாங்க சும்மா வியூஸுக்காண்டி தான் அப்படி சொல்றோம், அப்படி இல்லை. நாங்க வியூஸுக்காண்டி எதுவுமே செய்யறோம். எங்களுக்கு இது ஒரு விருப்பம், விருப்பத்தாலதான் நாங்க இதை செய்யறோமே. ஏன்னா இது காசுக்காண்டி ஒண்ணும் நாங்க செய்யல.
கண்டிப்பாக
எங்களுக்கு ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதி, அந்த ஒரு சந்தோஷத்துக்காண்டி தான் செய்யறோம்.
மற்றது என்ன மறுபடியும் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ம்
அந்த குறிப்பிட்ட வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணணும். ஆனால் இப்போ நாங்கள் எப்போ இந்த குழுக்கள் தெரிவு செய்ய போகிறோம்னு சொன்னால் சித்திரை வருஷ பிறப்பு 14ஆம் தேதி வருது. அப்போ நாங்கள் இந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லாரும் ஃப்ரீயாக இருக்கிறபடியால் அந்த நாள் வந்து நாங்கள் குழுக்களை அப்படி தெரிவு செய்யலாம்னு நான் நினைக்கிறோம்.
ம்
அதனால் 11ஆம் தேதி மட்டும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதோட முக்கியமானது என்னென்னு சொன்னால் இப்போ அதே வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். ஆனால் சில பேர் வந்து தெரியாமல் கொள்ளாமல் இப்போ நாங்கள் இப்போ 12ஆம் தேதி வரை இந்த வீடியோ போட்டுக்கொண்டிருக்க போகிற காரணத்தால் நாங்கள் இப்போ இந்த குழுக்கள் முறை தொடர்பான வீடியோக்கள் போட்டுக்கொண்டு வர்ற மற்ற வீடியோக்களுக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். இப்போ
ஓ கிவ் அவேன்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம், கிஃப்ட் கொடுக்க போறோம்ண்டு. அந்த கெடிங்கு கீழே இருக்கிற வீடியோக்களே நீங்க கமெண்ட்ஸ் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு கஷ்டம் பண்ணாலும் நீங்கள் 12ஆம் தேதிக்குள்ள இருக்கிற எந்த வீடியோக்கு நீங்க கமெண்ட் பண்ணாலும் நாங்க பார்த்து எடுப்போம். ஏனண்டா எல்லாருமே மினக்கட்டு தான் எங்களுக்காக கமெண்ட்ஸ் பண்ணினோம் என்ன. அப்ப நாங்க எல்லாரையுமே சேர்த்து கொள்ளுவோம். நீங்க லைவ்ல பாப்பீங்க, நாங்க லைவ்ல தான் செய்வோம். ஏன்னா நாங்க ஒரு உருட்டு பிரட்டு ஒன்றுமே செய்ய மாட்டோம், நீங்க நம்பலாம்.
இந்த குழுக்கள் முறை கூட இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேரலை யூடியூப்ல ஒரு நேரலை ஊடாகத்தான் நாங்கள் வந்து அந்த பரிசை வந்து நாங்கள் குழுக்கள் ஒரு பொது ஒரு ஆளை பொதுவான ஒரு பிள்ளை ஒரு ஆளை கூப்பிட்டு தான் குழுக்கள் முறையை நாங்கள் தெரிவு செய்ய இருக்கிறோம்.
ஒரு டைம் சொல்லுவோம் நாங்க. ம் ம்
அதனால் நேரடியாக நாங்கள் அதை காட்சிப்படுத்துறதால நீங்கள் நம்பி பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதோட முக்கியமாக அந்த நாங்கள் ஏற்கனவே இப்போ சொன்னதுதான், அந்த நாங்கள் போட்ட வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். இல்லாட்டி நாங்கள் அதுக்கு பிறகு போடுகின்ற எந்த வீடியோக்குனாலும் பரவாயில்லை, நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் சில பேர் மாறி கமெண்ட்ஸ் பண்ணுற சந்தர்ப்பம் இருக்குது.
ம் இது
அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம், எந்த வீடியோ கண்டாலும் கமெண்ட்ஸ் பண்ணலாம்.
இது ஃபர்ஸ்ட் டைம் என்ன, இது ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு. ஸோ பிள்ளைகள் வரலாம், ஆனா பிள்ளை விட மாட்டோம்னு நம்புறோம்.
அதோட இன்னும் ஒரு முடிவு, இது வந்து சரியா பிள்ளையா தெரியல, நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க.
ம்
நாங்கள் என்ன தீர்மானம் எடுத்திருக்கிறோம்னு சொன்னால், இப்போ ஒரு நபர் வந்து ஒரு வீடியோக்கு ஒரு கமெண்ட் தான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. இல்லை உங்களுடைய சப்ஸ்கிரைப் வந்து நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை நீங்கள் தாராளமாக தெரிவித்துக் கொள்ளலாம்.
எப்படி நீங்களும் எங்களுக்கு ஐடியா சொல்லுங்க, என்ன மாதிரி செய்யலாம், எப்படி செய்யலாம்னு ஐடியாஸையும் சொல்லுங்க. அதையும் நாங்கள் நல்லதா இருந்தா எடுத்துக்கொள்வோம்.
இப்போ உதாரணமாக ஒரு பேரை சொல்லுவோம். இப்போ ரவி அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபர் ஒரு ஆள் உங்களுடைய முதலாவது வீடியோவுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறார்.
ம்
அவர் வந்து ஒரே வீடியோவுக்கு 2-3 கமெண்ட்ஸ் போட்டாலும் அந்த 4 பேர் இப்போ 4 தரம் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாலும் 4 தரம் அவருடைய பேர் வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
ம்
என்னோட 4 தரம் இலக்கிடங்களுக்காக கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறார் என்றபடியால்
ம் அப்படி நீங்க கூட தரம் நீங்க கமெண்ட்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஸோ நிறைய தரம் கமெண்ட் பண்ணுங்க. நாங்க எல்லா 1000 வந்தாலும் 1000 பேரையும் எழுதுவோம். என்ன இது?
அதான் ஒரு சேனல்ல இருந்து எத்தனை கமெண்ட்ஸ் வந்திருந்தாலும் அத்தனை பேற்ற லிஸ்ட்டும் எழுதப்படும்.
ம்
இப்போ உதாரணமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ரவி என்ற பேர்ல இருந்து 3 4 10 கமெண்ட்ஸ் வந்திருந்தாலும் 10 தரம் அவருடைய பேரில் வந்து நாங்கள் எழுதி அந்த குழுக்களுக்கு முறையில் நாங்கள் சேர்த்துக் கொள்றதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம்.
ம் நீங்க எந்த நேரமும் பண்ணலாம், அது சான்ஸ் லக்க பொறுத்தது. ஒருக்கா கமெண்ட்ஸ் பண்ண ஆக்களுக்கும் விழலாம். சில நேரம் கோவிச்சிடாதீங்கோ, அதுக்காண்டி என்ன
இப்போ ஏன் நாங்கள் இந்த தீர்மானம் எடுத்திருக்கோம் சொன்னோம். இப்போ சில பேர் வந்து என்ன செய்வேன்,
2-3 தரம் கமெண்ட்ஸ் பண்ணிருக்கணும், அதுக்காண்டி தான் நான் ஜோதிச்சேன்.
அதுக்கான தான் சொல்லுறோம்.
ம்
சில பேர் வந்து இல்லை இதுக்கு முதல் இப்படியான பரிசு கொடுக்குறார்கள் வந்து ஒரு நபர் ஒருக்கா தான் கமெண்ட்ஸ் பண்ணுறதை வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒருக்கா தானோ.
ஆனால் நாங்கள் அந்த வெற்றி வாய்ப்பை வந்து அதிகரிக்கிறதுக்காகத்தான் ஒரு நபர் எத்தனை தரம் பண்ணாலும் கமெண்ட்ஸ் பண்ணி கொள்ளலாம் என்ற ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறோம்.
ம்
நீங்களும் பரவாயில்ல கமெண்ட்ஸில் சொல்லுங்க, எப்படியே இதை மாற்றி கொள்றதா இல்லையான்னு சொல்லி. ஆனால் பொதுவான நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி யோசிச்சிருக்கிறோம். நீங்களும் பரவாயில்ல உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம்.
ம் வேற என்ன? நிறைய பேர் எங்களோட காமெடி வீடியோஸ் பார்த்து சிரிச்சு எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி அதுக்காண்டி எல்லாம் ரொம்ப நன்றி. என்ன இது நல்லா இருந்தது, எனக்கு மனசு சந்தோஷமா இருந்தது.
ஓ
அதை பாக்கி அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நேற்றைய நாள் ஒரு நல்ல நாள்.
ஓ வேற என்ன நாங்கள் சொல்லணும்?
வேற அதான் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க கமெண்ட்ஸ் பண்ணினா நாங்க உங்களோட பேர் எடுத்து எழுதுவோம், அதைத்தான் நாங்க சொல்லிக்கொள்ளணும், வேற ஒண்ணும் இல்லை.
ஓ
இது ஒரு சின்ன ஒரு கிவ் அவே தான், ஃபர்ஸ்ட் டைம் தானே சின்னனா ஸ்டார்ட் பண்றோம். ஆனா கண்டிப்பா எங்களோட சப்ஸ்கிரைபர் கூட கூட இன்னும் நாங்க உங்களுக்கு நல்ல கிஃப்ட்ஸை தந்து கொண்டிருப்போம். என்ன?
ஓ எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்விதான், நீங்கள் என்ன பரிசு கொடுக்க போறீங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நாங்கள் இன்னும் தீர்மானத்துக்கு வேற இல்லை, ஆனால் கண்டிப்பாக பெருமதியான பரிசாக இருக்கும், பயன்படுத்தக்கூடிய மாதிரி பொருளாக தான் இருக்கும்.
அது கடைசி நாள் சொல்லுவோம். ஓ, கடைசி நாள் கட்டாயம் சொல்லுவோம், உங்களுக்கும் காட்டுவோம். என்ன மாதிரி கிஃப்ட் கிடைச்சாக்கள் என்ன மாதிரி எங்களோட கண்டக்ட் பண்ணணும்ன்றதையும் நாங்க அந்த வீடியோல சொல்லுவோம், கடைசி வீடியோல சொல்லுவோம். சரி, வேற என்ன?
சரி, வேற என்ன?
இவ்வளவு அந்த அப்டேட் தானே. ஓகே, நாங்க இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போக போறோம். சில நேரம் அதை வீடியோ எடுக்கலாம். பாருங்க உங்களோட வீடியோஸை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுவோம்.
தொடர்ந்து எங்களோட காணொலியில் பார்த்து கொண்டு வாங்க. நீங்கள்
ஷேர் பண்ணா தானே நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கமெண்ட் பண்ணினோம். ஸோ அவைக்கு கிஃப்ட் கிடைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ண சொல்லி ஷேர் பண்ணுங்க. பாய்
சரி, நாங்கள் இந்த வீடியோ வந்து இதோட நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த giveaway கொடுக்குற தொடர்பான அப்டேட் வந்து நாங்கள் தொடர்ந்து போட்டு கொண்டிருப்போம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். என்ன?
பாய்.